நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். காலச்சக்கரத்தின் ஒன்பதாவது ராசியாக இருக்கக்கூடிய தனுசு ராசி நண்பர்களுக்கு அக்டோபர் மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, உங்களுடைய ராசி அப்படிங்கிறது குரு பகவானின் ஆதிக்கம் நிறைந்த ராசிகளில் முதன்மையான ராசி அப்படின்னா தனுசு ராசி தான். தனுசு ராசியை பொறுத்த வகையில் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கக்கூடியவர்கள், எதுலையுமே ஒரு குறிக்கோள், ஒரு லட்சியம் அப்படிங்கிறது இருக்கும். ஆன்மீக சிந்தனை அப்படிங்கிறது எப்போதுமே இருக்கக்கூடிய ஒரு நற்குணம் உங்களுக்கு. இதுலையும் பார்த்தீங்கன்னா நிர்வாகம் அப்படிங்கிறதுல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு. இதுவரை குரு பகவான் அப்படிங்கிறவர் வருஷத்தில் ஒரு முறை தான் உங்களுடைய ராசியை குரு பகவான் நேரடியாக பார்ப்பார். அப்படி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு. அப்போ காலச்சக்கரத்தின் ஏ நான்காம் இடத்துல இருந்து இப்போ என்னன்னு கேட்டிங்கனாக்க உச்சபலம் பெறக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு பல்வேறு விதமான நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க இருக்குது. எதெல்லாம் உங்களுக்கு தடை தாமதமாக இருந்ததோ அதெல்லாம் நிறைவேறக்கூடிய நல்ல காலகட்டம், நல்ல சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகக்கூடிய நல்ல அமைப்பை இப்போ கொடுத்துருக்கார் குரு பகவான். இப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை எடுத்து பாருங்க. பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி நிலை இருக்கு, என்ன விஷயங்களுக்கான முயற்சி உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் பார்த்துக்கிட்டு இந்த பலன் எடுத்து நீங்கள் பயன்படுத்தலாம். மிக அருமையாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டம் இது. அப்போ குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை அர்த்தாஷ்டமச்சனி பாதிப்பு இருக்கக்கூடிய இடத்தை குரு பகவான் பார்க்கறதுனாலையும், அப்போ உச்ச குருவாக இருந்து பார்க்கறதுனாலையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க இடம், வீடு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்குது. இடமாற்றம் தேவைப்படுது, வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு சேஞ்சஸ் தேவை, ஒரு மாற்றம் தேவை, ஒரு ப்ரொமோஷன் தேவை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் பார்வையால் உங்கள் வேலையில் ஒரு நல்ல மாற்றம், அடுத்த லெவல் போகக்கூடிய நல்ல மாற்றத்தை உருவாக்கி கொடுக்கிறார் இந்த குரு பகவான். அப்போ ஒரு அற்புதமான மாற்றத்தை கிடைக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய அம்மா அப்பா சார்ந்த விஷயத்தில் உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுக்காக மருத்துவ செலவுகள் செய்கிறது கூட இந்த காலகட்டத்தில் குறையும். குருவின் பார்வையால் மருத்துவ செலவுகள் குறையக்கூடிய காலகட்டம், நோயின் தாக்கம் குறையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஏதேனும் முதலீடுகள் செய்யலாமா அப்படிங்கிறது அடுத்த கேள்வியாக இருக்குது தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் தொழில் செய்யணும் அப்படின்னு முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா தாராளமாக தொழில் சார்ந்த முதலீடுகளை நீங்கள் செய்யலாம். செய்யக்கூடிய நல்ல காலகட்டம் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பயணங்களுக்கு நல்லா இருக்கா? வெளிநாடு வெளியூர் நாங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம், நீண்ட நாள் முயற்சி எடுக்கிறோம், ஆனால் என்ன ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக போக வேண்டிய இடத்துக்கு போக முடியல அப்படின்னாக்க இது ஒரு ரைட் டைமாக இருக்குது. எட்டாம் இடத்துல இருக்க குரு பல்வேறு விதமான மாற்றத்தை தருவார், இடமாற்றத்தை கொடுப்பார். அது தொழில் சார்ந்த இடமாற்றம், வேலை சார்ந்த இடமாற்றமாக இருந்தால் இன்னும் அருமையாக இருக்கும். அந்த மாதிரி மாற்றங்களுக்கு இது நல்ல பலன் அப்படிங்கிறது கொடுக்கக்கூடிய ஒரு சரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு.
இதே காலகட்டத்தில் புத ஆதித்ய யோகமும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதி யோகமும் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ பல்வேறு விதமான யோக அமைப்புகளோடு இருக்கக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகுது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய செவ்வாய் பகவானும் பதினோராம் இடத்துல வந்து உச்சம் பெறுகிறார். அப்போ பாருங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதத்தில் கொடுப்பார். ஒரு வீடு வாங்கணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத விதமாக நல்ல இடம், நல்ல பூமி அமைப்புகள் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய தருணம் ஏற்பட்டிருக்கு. இளைய சகோதர உறவுகள் உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட நன்மைகள் நிறைய நிறைந்த மாதம் அக்டோபர் மாதம். குறிப்பாக தனுசு ராசிக்கு இவ்வளவு நன்மைகளோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை எப்படி இருக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, நீங்கள் என்ன லக்கணம், நட்சத்திரம், இப்போ இந்த காலகட்டம் உங்களுக்கு எது சார்ந்த அமைப்புகள் உதவிகரமாக இருக்கும், நல்ல லாபம் தரும் வகையில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து பயன்படுத்திக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் தேவைப்படுது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். ஒரு முழுமையான தீர்வு அப்படிங்கிறது உங்களோட ஃபேமிலி லைஃப்லையும் சரி, ப்ரொஃபஷனல் லைஃப்லையும் சரி எப்படி இருக்கும், உங்களோட கர்ம வினைப்படி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.